நண்பர்கள் அனைவருக்கும் நல்வணக்கம்ங்க. நீங்கள் இந்த பதிவில் பார்க்கிறது ஒரு நல்ல பெருங்கூட்டான இரண்டாம் ஏத்து ஷோ குவாலிட்டி மயிலை மாடுங்க மற்றும் அதனுடைய 10 நாட்களான மயிலை காளை கன்றுங்க. நம்ம அனைத்து மாடுகளிலுமே ஷோ குவாலிட்டி அப்படின்னு நம்ம சொல்கிறது கிடையாதுங்க. அதற்கான அங்க லட்சணம் அனைத்தும் தெளிவாக இருந்தால் மட்டுமே நம்ம அதை ஷோ குவாலிட்டி அப்படின்னு சொல்கிறோமுங்க. இந்த மாட்டை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீடியோவில் பார்க்குறப்பவும் சரி நேரில் பார்க்குறப்பவும் இதனுடைய தோரணை அழகு வந்து இன்னும் சிறப்பாக தெரியுங்க. மாடு நல்லா ரட்டை திமிழுங்க. அதாவது ரட்டை திமிழ் என்றால் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களுடைய இரண்டு கைகளையும் கூப்பி வைக்கும் பொழுது அந்த திமிழ் வந்து உங்கள் கைக்குள் அடங்காதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இதனுடைய கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா கன்றுக்கு போக நேரம் 2 லிட்டர், ஒரு நாளைக்கு 4 லிட்டர் பால் கறந்துக்கலாமுங்க.